உச்சி வெயில் அடிக்குதுன்னு பந்தலிங்கன் கேட்கல கால் ஒலிக்குதுன்னு நாற்காலிய தேடல தன் தலைவர் வர வரைக்கும் பொழுதுபோக மாநாட மயிலாட நிகழ்ச்சி கேட்கல ஆனாலும் சாலைகளே தெரியாத அளவுக்கு சார சாரையா மக்கள் கூட்டம் எங்க பார்த்தாலும் கூட்டம் எங்கிட்டு திரும்பினாலும் கூட்டம் எலெக்ஷன் வந்துட்டா திமுக தொண்ட எந்த மூலையில இருந்தாலும் எந்திரிச்சு வந்துருவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த வரலாற இப்ப பாக்குறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல புரட்சி தலைவர் ஆட்சி கலைக்கப்பட்டு நான் என்ன தவறு செய்தேன் தலைவர் கேட்டப்ப கூடிய கூட்டம் கேட்டப்பின் கட்ட பஞ்சாயத்தாலும் புரட்சி தலைவையே இனி வேணும்னு சொல்லி கூடிய கூட்டம் இந்த முறை எடப்பாடியார்தான் செஞ்சார் ஜார்ஜ் கோட்டையில அடுத்து கொடி ஏத்தனும் உறுதியோட கூடி நிக்குது பல திருவிழாக்களை பார்த்திருப்பீங்க அதுக்கெல்லாம் மிஞ்சியதா இந்த அண்ணா திமுக தேர்தல் திருவிழா கூட்டம் இங்க கூடி நிக்குது ஒவ்வொரு ஊர்லயும் காலையில மத்தியானம் சாயங்காலம் அப்படின்னு கூடுற திருவிழா கூட்டத்தை பார்த்துட்டு தகச்சு போய் நிக்கிறாங்க திமுக காரங்க லைக்ஸ் ரீட்வீட்ஸ் ஷேர்ஸ் ரீல்ஸ் அப்படின்னு பழகி போன இந்த ஜென்ரேஷன் ஜூமர்ஸும் ஆல்பாவும் இது ஏல ஜென்ரேட் பண்ணதா இருக்குமோ அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க இந்த கூட்டம் திமுக ஆட்சி முடிவதற்கான அடையாளம் எடப்பாடியார் ஆட்சி அமையப்போவதற்கான முன்னோட்டம் ஆனா எல்லோருக்கும் ஒன்னு கண்டிப்பா சொல்லிக்கணும்னு நினைக்கிறோம் இது ட்ரெய்லர் கூட இல்ல டீசர் தான்